இரட்டை அடுக்கு உலை, சதுர வடிவ தொட்டிகள், பல வகையான நீர் வடிகால்கள், உரை கிணறுகள் என நகர நாகரிகத்திற்கான கட்டுமான தடயங்கள் அனைத்தும் கீழடியில் கிடைத்திருக்கின்றன. செங்கற்களின் அளவை வைத்து பார்க்கும் போதும் அதற்கான இணைப்புப் பொருளாக களிமண்ணை மட்டுமே பயன்படுத்தி இருப்பதை வைத்து பார்க்கும் போதும் இந்த கட்டுமானங்களை சங்ககால கட்டுமானங்கள் என்று தொல்லியல் அறிஞர்கள் வரையறுக்கின்றனர். தமிழர் பண்பாட்டின் தொன்மையையும் சிறப்பையும் பறைசாற்றும் இந்த சங்ககால கட்டுமான பகுதிகளை எக்காலத்திலும் உலகத்தினர் கண்டு வியப்பதற்காக இப்பகுதியில் திறந்தவெளி அருங்காட்சியகம் அமைக்கப்படும் என்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் வழிகாட்டுதலின்படி தொல்லியல் துறை அமைச்சர் அவர்கள் சட்டசபையில் அறிவித்திருந்தார்கள். அதன்படி சீனாவின் சுடுமண் வீரர் திறந்தவெளி அருங்காட்சியகம், ஜப்பானின் நாரா திறந்தவெளி அருங்காட்சியகம், தொலவீரா, லோத்தல் போன்ற சிந்துவெளி பகுதியின் திறந்தவெளி அருங்காட்சியகங்களைப் போன்று கீழடியிலும் உலகத்தரத்தில் நவீன முறையில் திறந்தவெளி அருங்காட்சியகம் அமைக்கப்பட உள்ளது.